Future Astrology T V வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மே மாத ராசி பலன்கள். இந்த மே மாதத்தில் இரண்டு மிக முக்கியமான பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. ஒன்று குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி எப்போ நடக்குதுன்னா மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் இதுவரைக்கும் ரிஷபத்திலிருந்து இப்போ மிதுனமனைக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே போல ஒன்றரை வருடங்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சி நடக்கிறது. அது எப்போ நடக்குது அப்படின்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி. இதுவரை மீனமனையில் இருக்கக்கூடிய ராகு பகவான் இப்போ கும்பமனைக்கும், கன்னியில் இருந்த கேது பகவான் இப்போ சிம்ம மனைக்கும் பெயர்ச்சியாகிறது. ஏற்கனவே சனி பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. அந்த சனி பகவான் இப்போ மீனமனையில் அமர்ந்திருக்கார். கூட சுக்கிரனோட இணைந்திருக்கிறார். புதனுடைய பெயர்ச்சி இருக்கிறது. அதாவது இந்த மே மாதம் ஏழாம் தேதி புதன் பகவான் மேசத்துக்கு பெயர்ச்சியாகிறார். சூரிய பகவானும் மே மாதம் பதினான்காம் தேதி மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மே மாதம் என்ன பலன், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனராசி அன்பர்களே, இந்த மே மாதம் என்ன பலன், என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ணம், செயல், சிந்தனை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி நாதனான ச குரு பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கார். இந்த மே பதினான்காம் தேதி நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் போய் அமர இருக்கிறது. உங்கள் ராசியில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார். சனி என்பது உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் அவனே, அதே சமயத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே சனி பகவான் உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்து இப்போ ஏழரை சனியில் ஜென்ம சனியாக உட்கார்ந்திருக்கு. கூட இருக்கிறது சுக்கிரன். சுக்கிரனுங்கிறது எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி, வலிவேதனை கொடுக்கக்கூடியவன் உங்கள் லக்னத்திலேயே உட்கார்ந்துருக்கு. அப்போது சுக்கிரன் சனி எட்டு பனிரெண்டாம் அதிபதிகள் லக்னத்தில் இருக்கு. அப்போ சில நெகட்டிவ் விஷயங்கள் உங்கள் மனசுக்குள்ள தோன்றுக்கும். அதாவது எதிர்மறை எண்ணங்கள் வந்து வந்து விலகும். மனம் சில குழப்பமான தன்மையில் இருக்கும். ஏன்னா சந்திரன் இருக்கார் அல்லவா, உங்க ராசி அல்லவா, மீன ராசி, சந்திரன் அங்கே இருக்கார். இப்போ சனி வந்து உட்கார்ந்துருக்கார். அப்போ ஒரு இருட்டு கிரகமான சனி பகவான் அங்கே இருக்கும்போது உங்கள் மனதை மறைக்கும். உங்கள் மனது சில சங்கடங்களை கொடுக்கக்கூடிய தன்மை, எதையாவது நினைச்சு கவலைப்படும். கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். வேலையில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். வேலை பளு இருக்கும். திருப்தி இல்லாத தன்மை இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. பாசிட்டிவ் எண்ணங்களைத்தான் விதைக்கணும். இதை மட்டும் மீனராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். நெகட்டிவ் சைடு போகக்கூடாது. உங்கள் உள் மனது எதை சொல்கிறதோ, உங்க உள் மனது, உள்ள இருக்கக்கூடிய ஒரு மனது சொல்லும், சரியா சொல்லும். அதை பின்பற்றி நடந்தால் உங்களுக்கு சிறப்பு என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். சரி, தனம், குடும்பம், வாக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ரெண்டாம் இடத்தை பார்க்கணும். அந்த ரெண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சமாக உட்கார்ந்திருக்கார். ஆனால் ரெண்டாம் இடத்தில் ஆறாம் அதிபதி கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய அந்த சூரியன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப சூரியனை போல பேசுவீங்க. அந்த கோபம், ஆக்ரோஷம் என்பது வெளிப்படுத்தும். அப்போ கொஞ்சம் கட்டுப்படுத்தணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பட் பொருளாதாரத்தில் பெரிய இது வந்து உங்களுக்கு சங்கடத்தை தரப்போவதில்லை. என்ன நீச்சமாக இருக்கிறதுனால காசு பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும். முன்பின் தெரியாதவங்களுக்கு யாருக்கும் காசு கொடுக்கக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல எதை வாக்கு நம்ம கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுக்கணும், தேவையில்லாமல் இல்லை. நீங்க நல்லதே பேசினாலும் எதையாவது ஒரு குறை சொல்வதற்கு ஆட்கள் இருப்பாங்க. நீங்க நல்லது, இது செஞ்ச நல்லதுன்னு நீங்க நல்ல புத்தியை சொன்னாலும் உங்களை குறை சொல்வதற்கு ஆட்கள் இப்ப வருவாங்க. உங்க குடும்ப விஷயத்தில் மூன்றாம் நபர்களை குறுக்கீடு உள்ள வராமல் பார்த்து கொள்வது நல்லது. ஏன்னா உள்ள வந்து எதையாவது கெடுத்து எதையோ ஒன்று பண்ணி உங்களுக்குள்ள, குடும்பத்துக்குள்ள, குடும்ப நபருக்குள்ள, கணவன் மனைவிக்குள்ள சில சங்கடங்களை உருவாக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கின்ற காரணத்தால யாரையும் உள்ள விடக்கூடாது. மூன்றாம் நபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்துக்குள்ள கவனமாக இருக்கணும். அதாவது நண்பர்கள்னே வச்சுக்கோங்களேன், உங்க உறவினர்கள்னே வச்சுக்கோங்களேன், உங்க குடும்ப விஷயத்துல உங்க குடும்ப ரகசியத்தை பேணி காக்கணும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மீனராசி என்பர்கள் இந்த விஷயத்தில் நீங்கள் உஷாராகத்தான் இருக்க வேண்டும். வேலை விஷயம், தொழில் விஷயம், வியாபார விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பத்தாம் இடத்தை பார்க்கணும். இந்த பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். உங்க ராசி அதிபதி பத்தாம் இடத்தை பார்க்குது. உங்க லக்ன அதிபதி பத்தாம் இடத்தை பார்க்குது. பத்தில் ஒரு மாற்றம், நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாகவே இருக்கும், ஏத்துக்குங்க, அவ்வளவுதான். நீங்கள் எங்க போய் வேலை பார்த்தாலும் எங்க இருந்தாலும் வேலையில் திருப்தி இருக்காது. இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. எக்ஸ் ஒய் ஜெட் எங்க இப்ப ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன், ஒரு மாதிரி இருக்கு, டென்ஷனாக கொடுக்குறாங்க, ப்ரெஷரை கொடுக்குறாங்க, ரொம்ப வேலை பளு அதிகமாக இருக்கு, பேசாம வேற வேலைக்கு போயிடலாமா அப்படின்னு தோணுது. கவனம். அவசரப்பட்டு கோபப்பட்டு வேலை விட்டுறக்கூடாது. அப்படி மாறணும்னு உங்க முழு மனசு சொல்லிக்கிட்டே இருந்ததுன்னா இன்னொரு வேலையை அமைச்சுக்கிட்டு தான் மாறணும். இதை மட்டும் மீனராசி என்பவர்கள் கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு கோபப்பட்டு வேலையை விட்டுட்டு தேடக்கூடாது. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. சரி, அப்படி போனாலும் அங்கே நல்லா இருப்பானா? அங்கேயும் ஒரு இடைஞ்சல் இருக்கும். அக்கறைக்கு கிரப்பச்சம். எங்கே போனாலும் மனம் திருப்தி இருக்காது, மனம் திருப்தி இருக்காது, அவ்வளோதான். அதுக்காக வேலை இல்லை, வேலையில் கெட்டு போயிடும் அப்படிலாம் இல்லை, மனசு திருப்தி இருக்காது.
அப்போ என்ன வேலை உண்டு, அழுத்தம் உண்டு, அதை சமாளிப்பீங்க. வளைவு நெளிவு சுழிவாக நடந்துக்குங்க, அவ்வளவுதான். வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட வேண்டும் என்பதை மீனராசி என்பவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சில இடங்களில் நடிக்க வேணும், நீங்க நடிகரா மாறணும், நடிக்கணும் அப்படிங்கிறதையும் மனசுல வச்சுக்குங்க. நடிப்பு என்பது நல்லா வரணும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு. சரி, சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை இந்த மாதம் இருக்கிறதா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்கன்னா நான்காம் இடத்தை பார்க்கணும். அந்த நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் சூரியனோடு சேர்ந்து குடும்பஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். அப்போ கடன் கிடைக்கும். ஒரு வீடு வாங்குறதுக்கு கடன் கிடைக்குமா? கடன் கிடைக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதியோடு தான் இணைகிறது. ஆறு என்பது கடன் அல்லவா? அப்போ கடன் கிடைக்கும். கடனை பெற்றுக்கொண்டு வங்கியில் கடனை பெற்றுக்கொண்டு வீட்டை வாங்கிக்கலாம். சுப செலவுகளை செய்து கொள்ளலாம், உருப்படியாக செஞ்சுக்கலாம். ஒரு வீடு வாங்கணும், ரைட், வாங்கிக்கலாம். குழந்தைகளினுடைய படிப்பு செலவுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். திருமண விஷயத்துக்காக செலவு, இந்த மாதிரி சுப விஷயங்கள், சுப செலவுகளை செய்து கொள்வது அல்லது ஒரு நிலம், இடம் இந்த மாதிரி இடத்தை வாங்கி கொள்வதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை கிடைக்குமா சார் இந்த மாதம்? ஏற்கனவே போன மாதம் வேலை போயிடுச்சு, நான் ஒரு மாசமா வேலை தேடிட்டு இருக்கேன், இந்த மாதம் கிடைக்குமா? மே மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நல்ல வேலை உங்களுக்கு அமையும். உங்கள் முயற்சியால் உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னவோ, நீங்கள் என்ன படிப்பு படித்திருக்கிறீர்களோ அந்த படிப்புக்குண்டான வேலை அமையும். என்ன கொஞ்சம் அலைய விட்டு மனம் திருப்தி இருக்காதே, அங்கே இல்லை இங்கே இல்லைன்னு அப்படின்னு பாம்பு மாதிரி மனசு அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கும். அப்போ ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒரு இடம் கிடைக்கும். அதனால் மனசை மட்டும் கீழே விடக்கூடாதுங்கிறத மீனராசி என்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா? நடக்கும். நடக்கிறதுக்கு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்குமேயானால் திருமணத்துக்கு எந்த தடையும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு ஏற் தடை ஏற்படுத்த போவதில்லை. திருமணம் நடக்கும், சுப காரியங்கள் நடக்கும். என்ன கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையா போடும், கொஞ்சம் விட்டு கொடுக்கணும், அனுசரணையோடு போகணும் என்பதை மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வேலை கிடைக்குமா? கணவன் அல்லது மனைவிக்கு நிச்சயமா வேலை கிடைக்கும். வெளிநாட்டு வாழ்க்கை உண்டா? உண்டு. வெளிநாட்டு போகக்கூடிய யோகம் இருக்கா? இருக்கிறது. குடும்பத்தை விட்டு வெளியில போகணும் அப்படிங்கிற தம்ம, அதாவது நிறைய பேர் இந்த மீனராசி என்பவர்கள் அப்படியே வீட்டை விட்டு வெளியே நகருவீங்க. குடும்பம் இங்கே இருக்கும், வேலை செய்யறது வெளியே இருக்கும். அப்போ வெளியூர், வெளி மாநிலம், வெளி தேசத்துக்கு சென்று வரக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. ஆனால் அவசரப்பட்டு மட்டும் முடிவெடுக்கக்கூடாது. ஒரு சொந்த தொழில் செய்கிறேன், காசு இருக்குது, அதை தூக்கி உள்ளே போடுறேன், இந்த அவசரப்பட்டு மற்றவர்களுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு, ஏன்னா மனதை மறைக்குதல்லவா, அப்போ நீங்கள் ஸ்டெபிலிட்டியாக இல்லைன்னு அர்த்தம். ஸோ மீனராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி ஜென்ம சனி நடக்கும்போது இந்த சந்திரனுடைய தன்மைக்கு ஏற்ப உங்களுடைய அமைப்பு மாறும். சார் சந்திரன் எப்படி நல்லா? சந்திரன் ஒரு பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். சந்திரனை குரு பார்க்கிறார், குருவோடு இருக்கிறது, சுப கிரகங்களோடு இணைந்து இருக்கிறது. அப்போ உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தலை. ஆனால் அதே சந்திரனோட அங்கே சனி ஏற்கனவே இருந்துட்டு இருக்கு, ராகுவும் சேர்ந்து இருக்கு, பாவ கிரகங்களினுடைய ஒட்டுமொத்த தாக்குதல் இருக்குங்கும் போது உங்களுக்கு மனம் என்னாகும், கன்ஃபியூஸ் ஆகி எதையோ ஒன்று செஞ்சுட்டு எதையோ ஒன்று இழக்க வேண்டிய தன்மை ஏற்படுத்தி விடும். சார் நான் இதை பயமுறுத்துவது கிடையாது, நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்கணும். ஏன்னா உங்க மனம் குழம்பும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. மனம் தெளிவான முடிவு எடுக்க முடியாத சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ நீங்க அதை யோசிச்சுக்கணும். அதுக்காகத்தான் நான் சொல்றேனே ஒழிய மற்றபடி உங்களை இது பண்ணணுங்கிறது கிடையாது. எச்சரிக்கை. ஜென்ம சனி என்பது நீங்கள் என்ன என்பது புரிஞ்சுக்கணும். சந்திரன் என்கின்ற மனதுக்கு மேலே இருட்டு கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி உட்காரும் போது உங்க மனதை மயக்கும், மனதை தடுமாற வைக்கும், தெளிவான டிசிஷன் எடுக்க முடியாத சந்தர்ப்பங்களை உருவாக்கிவிடும். ஸோ இந்த இடத்துல தான் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்கிறேன். ஒரு பணத்தை தேவையில்லாமல் கொடுத்தீங்கன்னா வராது, பணம் ரிட்டர்ன் வராது, இல்லைன்னா கேட்க மாட்டீங்க, இல்லைன்னா அவங்களே உங்களை ஏமாற்றுவாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறதுனால இந்த விஷயத்தில் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத சொல்கிறேன். உறவுகள் சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள், அதாவது முன்பின் தெரியாதவர்களுடன் உறவாடுவதை தவிர்ப்பது இந்த காலகட்டம் நல்லதில்லை. ஒரு சிலருக்கு காதல் வரும். காதல் இந்த ஜென்ம சனி காலத்தில் தான் நிறைய பேர்த்துக்கு காதல் உறவுகள் வரும். அப்போ கரெக்டாக நடந்துக்கணும், இல்லைன்னா அதுக்குள்ள பிரச்சனை உருவாக்கும். இப்போ தெரியாது, ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் தெரியும். அப்போ உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். சில நண்பர்கள், வெளிநாட்டு நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். இதெல்லாம் நல்ல விஷயம்தான், இல்லைன்னு சொல்ல. நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள், வெளிநாட்டு நண்பர்கள், உங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் ஒரு நல்ல ஒரு பந்தம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. இரத்த பந்தங்களுடன் சரியான முறையில் இருந்து கொள்வது நல்லது. சகோதர சகோதரியுடன் சரியான அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருந்து கொள்வது நல்லது. பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை இப்படி போகும்போது என்ன இழுபறி ஏற்படுத்தப்படும். ஸோ கவனம், எச்சரிக்கையோட இந்த கட்டத்தில் நீங்கள் இருக்கணும். உறவுகளோட கரெக்டாக இருக்கணும், கணவன் மனைவியோட கரெக்டாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்வதும், கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் என்ன நடந்தாலும் பகிர்ந்து கொண்டு எந்த ஒரு புதிய விஷயங்கள் எதனாலும் பேசி கொள்ள வேண்டும் இந்த கால. ஏன்னா இந்த காலகட்டத்தில் தான் எப்போ நடந்த பிரச்சனைகளை இப்போ அசை போட்டு எதையோ ஒன்று பேசி குழப்பம் அடைவதற்கு, குழப்பி கொடுப்பவருக்கு ஆட்கள் வருவாங்க உங்களை. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி உட்கார், அதாவது ரெண்டாம் இடத்தின் அதிபதி இப்போ நீச்சமாக இருக்கார் இந்த மாதம்.
அப்போ இந்த மீனராசி என்பர்கள் நிச்சயமா இந்த ஒரு விஷயத்தில் தான் நீங்க இருக்கணும். மற்றபடி பொருளாதார ஏற்றம் கொடுக்குமா? உண்டு. பணம் கொடுக்குமா? உண்டு. சுப காரியங்கள் நடக்குமா? நிச்சயமா நடக்கும். ஏன்னா சுபம் அப்படிங்கிறது ஏழாம் அதிபதி உங்க ராசியிலேயே போய் உட்கார்ந்துருக்கார். களத்திர காரக கிரகமான சுக்கிரன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ நிச்சயமா என்ன நடக்கும்? குரு பகவான் நான்காம் இடத்தில் இருந்து கொண்டு எட்டாம் இடத்தை பார்க்கிறார், அட்டமஸ்தானத்தை பார்க்கிறார். மறைந்துள்ள பணம் கிடைக்கும். நிறைய பேர் ஊரை விட்டு வெளியில போவீங்க, அல்லது வெளியில போய் படிப்பீங்க, ஹாஸ்டல் தங்கி படிப்பீங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் உந்த சொந்த ஸ்டேட்டை விட்டு அதர் ஸ்டேட் போவீங்க. நிறைய மீனராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே நகர்வீங்க, வேலைக்காக நகர்வீங்க, வேலைக்காக இடம் மாறுவீர்கள். அப்படியெல்லாம் அதெல்லாமே உங்களுக்கு சிறப்பு பெறும். ஸோ இந்த மே மாதத்திலிருந்து புதிய விஷயங்களுக்கு மட்டும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்யணுங்கிறத மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துல்லிய பலன் பார்க்கணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக மீட் பண்ணலாம். ஆன்லைன் மூலமாகவும் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.